யார் மனதையும் புண்படுத்தும் நோக்கத்தில் செய்யப்பட்ட வீடியோ இல்லை நண்பர்களே. வீடியோக்கு ஒரு லைக், கமெண்ட் போட்டு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே.
யாரா நீ லூசுத்தனமா வந்து கேள்வி கேட்டிருக்க? உங்க அம்மாக்கு உங்க அப்பாக்கு எப்படி வருமோ அதே மாதிரிதான் எங்களுக்கும் வரும், சரியா?
அவங்களுக்கு அது வந்ததுனாலதான் உன்னை பெத்து போட்டிருக்காங்க. உனக்கு இப்படி ஒருத்தவங்க வந்து கேக்குறேன், உனக்கு கொஞ்சம் கூட அதெல்லாம் ஒரு காமன் சென்ஸான வேர்ட் மாதிரி தெரியுதா உனக்கு?
No, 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 no.
It's okay, மறந்துடுறா. நீ தான் எனக்கு முக்கியம் சஞ்சய்.
பா, நீ வேற. எல்லாத்தையும் மறந்து ரோட்ல பிச்சை எடுத்துக்கிட்டு இருந்த எனக்கு லைஃப் கொடுத்தது நீ, அவன் இல்ல. I can't even imagine நான் எப்படி இருந்திருப்பேன்னு.
உரலு ஒண்ணு அங்க இருக்கு, உலக்க ஒண்ணு இங்க இருக்கு, நெல்லு குத்தும் நேரம் எது சொல்லுடைய சித்திரமே.
ஏய், என்னடா சொன்ன? மணி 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 5000 கோடிடா, 5000 கோடி. டுமில் டுமில் டுமில். வல்லாடு மங்காத்தா, வெள்ளாடு மங்காத்தா, வெள்ளாடு மங்காத்தா.
வேற எதுவும் வேணாண்டி, அடி என்னாடி அழகியே இங்கு அல்லாடு அழகியே இப்ப தள்ளாடுறேன், கால் போகாதடி விட்டாலுமே.